ராதே கிருஷ்ணா நண்பர்களே, இந்த தெய்வீக பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். கிருஷ்ணா, இந்த குரலை கேட்கும் பக்தர்களுக்கு உங்கள் கருணை எப்போதும் கிடைக்கட்டும். எல்லா துன்பங்களும் நீங்கட்டும். கீதையை படித்தாலோ அல்லது கேட்டாலோ பல பிறவிகளின் பாவங்கள் இந்த பிறவியிலேயே அழிந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்தார். அதுதான் பகவத்கீதையாக பிரபலமானது. இந்த நூல் பழையதாக இருந்தாலும் இன்றைய காலத்திலும் உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும். ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறார், ஒரு மகன் தந்தையாகும் வரை தன் தந்தையின் எல்லா முடிவுகளும் தவறாகவே தெரியும். நிறைந்த பைகள் உங்களை தவறான வழியில் கொண்டு செல்லலாம். ஆனால் காலி பைகள்தான் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை உங்களுக்கு புரிய வைக்கும். அனைவரையும் கவனித்துக் கொள்பவர்களை பெரும்பாலும் கவனித்துக் கொள்ள யாரும் இருப்பதில்லை. இந்த உலகில் உங்கள் சொந்தம் யார் என்று யாராவது கேட்டால் நேரம் என்று சொல்லுங்கள். ஏனெனில் நேரம் சரியாக இருந்தால் எல்லோரும் சொந்தம், இல்லை என்றால் யாரும் இல்லை. வாழ்க்கை போரை தனியாகத்தான் போராட வேண்டும். ஏனெனில் மக்கள் ஆறுதல் சொல்வார்கள், ஆனால் யாரும் கூட வரமாட்டார்கள். மக்களுக்கு கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் தோல்வியடைந்தால் மக்கள் உங்களை கேலி செய்வார்கள். நீங்கள் வெற்றி பெற்றால் அதே மக்கள் உங்கள் மீது பொறாமை கொள்வார்கள். கல்வியை எங்கிருந்து வேண்டுமானாலும் பெறலாம். ஆனால் நல்லொழுக்கம் எப்போதும் வீட்டிலிருந்துதான் கிடைக்கும். பணம் ஒரே மொழியைத்தான் பேசும். நீங்கள் இன்று என்னை காப்பாற்றினால் நாளை நான் உங்களை காப்பாற்றுவேன். பணம் மேலும் சொல்கிறது, நான் மேலே வரும்போது உங்களுடன் வரமாட்டேன். ஆனால் நான் கீழே இருக்கும்போது உங்களை மேலே கொண்டு வருவேன். பெற்றோரின் கையை பிடித்துக் கொள்ளுங்கள். மக்களின் கால்களை பிடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. மனம் சுத்தமாக இருப்பவர்கள்தான் இதயத்தில் இடம் பெறுவார்கள். ஏனெனில் முடிச்சுகள் இல்லாத நூல் மட்டுமே ஊசிக்குள் நுழைய முடியும். ஒருவரின் நல்லதை பற்றி பேசும்போது அனைவரும் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் ஒருவரின் கெட்டதை பற்றி பேசும்போது பேச முடியாதவர்கள் கூட பேச ஆரம்பிப்பார்கள். நீங்கள் அதிகம் நம்பும் ஒருவர் உங்களை துரோகம் செய்தால் அல்லது உங்களுக்கு உதவும் நேரத்தில் விலகிச் சென்றால் அந்த மனிதன் மாறிவிட்டான் என்று நினைக்காதீர்கள். உண்மை என்னவென்றால் அவனது முகமூடி கழற்றப்பட்டுவிட்டது. கெட்ட நேரம் வரும்போதுதான் இத்தகையவர்களின் முகமூடிகள் கழற்றப்படுகின்றன. எனவே இந்த கெட்ட நேரம் உண்மையில் கெட்டதல்ல, அது ஒரு நல்ல நேரம். ஏனெனில் அது எதிர்காலத்திற்காக உங்களை எச்சரிக்கிறது. தவறான நபரை நம்பியிருக்கிறீர்கள் என்று அது உங்களுக்கு சொல்கிறது. உண்மையான இதயம் கொண்டவர்கள் வாழ்க்கையில் தனிமையாக இருக்கலாம். ஆனால் அத்தகையவர்களுக்கு இறைவன் நிச்சயமாக துணையாக இருப்பார்.
யாரையும் அதிகமாக நேசிக்காதீர்கள், பிறகு அழ வேண்டியிருக்கும். ஏனெனில் இந்த உலகம் இதயத்தால் அல்ல, தேவையால் நேசிக்கிறது.
இது கசப்பான உண்மை, ஆனால் உண்மைதான். மகனின் பண்பு திருமணத்திற்குப் பிறகும், மகளின் பண்பு இளமையிலும், கணவனின் பண்பு மனைவியின் நோயிலும், மனைவியின் பண்பு கணவனின் வறுமையிலும், நண்பனின் பண்பு துன்பத்திலும், சகோதரனின் பண்பு சண்டையிலும், சகோதரியின் பண்பு சொத்திலும், பிள்ளைகளின் பண்பு முதுமையிலும் அறியப்படும். நீ என்னை நிர்வகிக்கிறாய், அது உன் உபகாரம் என் பிரியமானவரே. இல்லையென்றால் உமது கருணைக்கு நான் எங்கே தகுதியானவன்? நான் தினமும் தவறு செய்கிறேன், நீ உன் அருளால் அதை மறைக்கிறாய். நான் என் பழக்கத்தால் கட்டப்பட்டவன், நீ உன் கருணையால் பிரபலமானவன். நான் விரும்புவது போலவே நீயும் இருக்கிறாய், நீ விரும்புவது போல் என்னை மாற்று. ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறார், வாழ்க்கை பந்தயத்தில் ஓடி உங்களை வெல்ல முடியாதவர்கள் உங்களை உடைத்து வெல்ல முயற்சி செய்வார்கள். கிருஷ்ணர் சொல்கிறார், என் பக்தனே, வாழ்க்கையைப் பற்றி அதிகமாக யோசிக்காதே. நான் இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்திருந்தால் உன்னை பற்றி ஏதாவது யோசித்திருப்பேன். எப்போதும் வாயில் கடவுளின் பெயர் இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உதவும் அந்த தருணம் கூட பக்திதான். விளக்கு மண்ணால் செய்யப்பட்டதா தங்கத்தால் செய்யப்பட்டதா என்பது முக்கியமல்ல, இருளில் அது எவ்வளவு வெளிச்சம் தருகிறது என்பதே முக்கியம். அதேபோல யார் ஏழை யார் பணக்காரர் என்பது முக்கியமல்ல, தேவைப்படும் போது யார் உதவி செய்கிறார்கள் என்பதே முக்கியம். வாழ்க்கை ஒரு விளையாட்டு. நீங்கள் வெற்றி பெற்றால் வெற்றிகரமானவராக மாறுவீர்கள், தோல்வியடைந்தால் புத்திசாலியாக மாறுவீர்கள். ஆனால் வெற்றி பெறுவதற்கு முன் புத்திசாலியாக இருப்பது அவசியம். அதாவது வெற்றி பெறுவதற்கு முன் தோல்வியடைவது அவசியம். கண்டனத்திற்கு பயப்படாதீர்கள். கண்டனம் உயிருடன் இருப்பவர்களுக்குத்தான் நடக்கும், இறந்தவர்களுக்கு புகழ் மட்டுமே கிடைக்கும். தீமை இருப்பதும் அவசியம். தினமும் புகழ் மட்டுமே கிடைத்தால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற மாட்டீர்கள். இதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். கடவுள் நல்லவர்களை சோதிப்பார், ஆனால் அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். உறவுகளில் கைகளும் கண்களும் போன்ற தொடர்பு இருக்க வேண்டும். கையில் அடிபட்டால் கண்களில் கண்ணீர் வரும். கண்ணீர் வரும்போது கைதான் அதை துடைக்கும். புத்திசாலித்தனத்தால் உருவாக்கப்பட்ட உறவுகள் சந்தை வரைதான் நீடிக்கும். இதயத்தால் உருவாக்கப்பட்ட உறவுகள் கல்லறை வரை நீடிக்கும். திருமண ஊர்வலத்தில் மணமகன் கடைசியாக வருவார், உலகம் முன்னால் செல்லும். இறுதி ஊர்வலத்தில் சவப்பெட்டி முன்னால் செல்லும், உலகம் பின்னால் செல்லும். அதாவது மகிழ்ச்சியில் உலகம் முன்னால் வரும், துக்கத்தில் பின்னால் செல்லும். யாராவது உங்கள் மனதை புண்படுத்தினால் அமைதியாக இருப்பதுதான் சிறந்தது. ஏனெனில் நாம் பதில் சொல்லாதவர்களுக்கு காலம் பதில் சொல்லும். வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு அமைதியாக இருக்கிறீர்களோ அவ்வளவு பலமாக உங்களை உணர்வீர்கள். ஏனெனில் இரும்பு குளிர்ந்த பிறகுதான் வலுவாகிறது.
கடவுள் உங்களிடமிருந்து எதையாவது திரும்பப் பெறும்போது அவர் உங்களை தண்டிக்கிறார் என்று நினைக்காதீர்கள். அதற்கு பதிலாக சிறந்த ஒன்றை உங்களுக்கு கொடுக்க அவர் உங்கள் கையை காலியாக்கியிருக்கலாம்.
செயல் என்பது அதன் விளைவு எப்போதும் சரியாக இருப்பது அல்ல. சரியான செயல் என்பது அதன் நோக்கம் ஒருபோதும் தவறாக இருக்கக்கூடாது. அவமானத்திற்கு நீங்கள் கண்ணியத்துடன் பதிலளிக்க வேண்டும். அதனால் எதிரில் இருப்பவர் வெட்கப்படுவார். சில பாதைகளில் நீங்கள் தனியாகவே நடக்க வேண்டும். குடும்பமில்லை, நண்பர்களில்லை, துணையில்லை. நீங்கள் மட்டுமே, உங்கள் தைரியம் மட்டுமே. உண்மையான நண்பன் என்பவன் உலகம் முழுவதும் உங்களுக்கு எதிராக இருக்கும்போது கூட உங்களுடன் நிற்பவன். கீதையில் எழுதப்பட்டுள்ளது, ஒருவர் யாரை அது உங்களுக்கு பிடித்திருந்தால் அது நல்ல விஷயமல்ல. நீங்கள் நல்லவர், ஏனென்றால் அதிலுள்ள நன்மையை காணும் பார்வை உங்களிடம் உள்ளது. ஒருவர் தனிமையாக இருக்கிறார் என்றால் அவருக்கு யாரையும் பிடிக்கவில்லை என்ற அர்த்தமல்ல. மாறாக அவர் உலகத்தின் உண்மையை அறிந்துவிட்டதால் தனிமையாக இருக்கிறார். கெட்ட காலத்திலும் தொடர்ந்து உழைக்கும் மனிதனின் கெட்ட காலமும் நல்ல காலமாக மாறிவிடும். கடவுளின் திருவடிகளை சுயநலமில்லாமல் சரணடையுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு என்ன தேவை என்று அவருக்கு தெரியும். உண்மை பேசும் பழக்கமுள்ளவரை மக்கள் தவறாகவே புரிந்து கொள்கிறார்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் மீது நம்பிக்கை இருந்தால் அவர் கருணை காட்டுவது மட்டுமல்ல, சாரதியாகவும் மாறிவிடுவார். இனிப்பான பொய்யை சொல்வதை விட கசப்பான உண்மையை சொல்வது நல்லது. இதனால் உங்களுக்கு உண்மையான எதிரிகள் கிடைப்பார்கள், ஆனால் போலி நண்பர்கள் கிடைக்க மாட்டார்கள். தீய செயல்கள் தானாகவே நடந்து விடுகின்றன. ஆனால் நல்ல செயல்களை செய்ய வேண்டும், அது தானாக நடக்காது. ஒருவருக்கு சிறந்த நபர் கிடைத்தால் அல்லது ஒரு சிறந்த நபரை தேடும் போதுதான் மக்கள் உங்களை புறக்கணிக்கிறார்கள். மக்கள் நீங்கள் அமைதியாக இருக்க காத்திருக்கும் அளவுக்கு பேசாதீர்கள். மாறாக நீங்கள் மீண்டும் பேசுவதைக் கேட்க மக்கள் காத்திருக்கும் அளவுக்கு பேசிவிட்டு அமைதியாக இருங்கள். நிறங்களை பார்த்து பலர் அன்பு செலுத்துவார்கள். குறைபாடுகளை பார்த்தும் உங்களை விட்டு பிரியாதவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுங்கள். இன்றைய உலகில் தேவைக்கு அதிகமாக நல்லவராக இருப்பது தேவைக்கு அதிகமாக அவமானப்படவும் காரணமாகிவிடுகிறது. உங்களைப் பற்றி மிகவும் அக்கறை கொண்ட ஒருவரை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். இல்லையென்றால் கற்களை சேகரிக்கும் போது ஒரு வைரத்தை இழந்து விட்டீர்கள் என்பதை ஒரு நாள் நீங்கள் உணர்வீர்கள். வாழ்க்கை பாதை உருவாக்கப்படவில்லை, நாம் தான் அதை உருவாக்க வேண்டும். மேலும் ஒருவர் எந்த பாதையை உருவாக்குகிறாரோ அதே இலக்குதான் அவருக்கு கிடைக்கும். சில நேரங்களில் நாம் ஒரு விஷயத்திற்காக மிகவும் கவலைப்படுகிறோம். ஏற்கனவே நம்மிடம் எவ்வளவு இருக்கிறது என்பதை மறந்துவிடுகிறோம். கிடைத்ததை மதித்து கிடைக்காததை தேடி ஓடுவதை விட்டுவிடுங்கள்.
உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு அநீதி இழைத்துவிட்டது என்று நீங்கள் நினைத்தால் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். சிறிது காலம் கழித்து திரும்பி பார்க்கும்போது எல்லாம் சரியான நேரத்தில் சரியான முறையில் நடந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். சில சமயங்களில் ஒரு பெரிய இழப்பிலிருந்து உங்களை காப்பாற்ற வாழ்க்கை நீங்கள் விரும்பியதை தருவதில்லை. எனவே ஏதேனும் தவறிவிட்டால் வருத்தப்பட வேண்டாம். இது ஒருவேளை உங்கள் நன்மைக்காக நடந்திருக்கலாம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். நமக்கு தேவைப்படுவதுதான் சிறந்தது என்று நாம் அடிக்கடி நினைக்கிறோம். ஆனால் நமக்கு எது சரி என்பது வாழ்க்கைக்கு நம்மைவிட நன்றாகத் தெரியும். எனவே ஏதாவது கிடைக்கவில்லை என்றால் இன்னும் சிறந்த ஒன்று உங்களுக்காக காத்திருக்கிறது என்று அர்த்தம்.
வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. நாம் பெரும்பாலும் அந்த காரணத்தை உடனடியாக புரிந்து கொள்வதில்லை. ஆனால் காலம் செல்லும்போது நடந்தது நம்ம நன்மைக்காகவே என்பதை நாம் உணர்கிறோம். ஒரு விஷயம் உங்களிடம் வந்துவிட்டு பிறகு விலகிவிட்டால் அது உங்களுக்கு உரியது இல்லை என்று அர்த்தமல்ல. அது வேறு வடிவில் வேறு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும் என்று அர்த்தமாக இருக்கலாம். உங்களுக்கு என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அது எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதற்கு நீங்கள் முழுமையாக தயாராகும் போதுதான் கிடைக்கும். வாழ்க்கை முதலில் உங்களை அதற்கு தகுதியாக்கும். பிறகு நீங்கள் விரும்பியதை தரும். இப்போது உங்களிடம் இல்லாத விஷயம் உங்களுக்கு எப்போது அதிகம் தேவையோ அப்போது கிடைக்கலாம். எனவே வாழ்க்கையின் முடிவுகளை கேள்வி கேட்காதீர்கள். எல்லாம் சரியான நேரத்தில் உங்களிடம் வரும் என்று நம்புங்கள். சில சமயங்களில் நீங்கள் உங்கள் மிகப்பெரிய தோல்வியாக கருதும் விஷயம் உங்கள் மிகப்பெரிய பாடமாக மாறும். வாழ்க்கையில் எதுவும் வீணாகாது. ஒவ்வொரு அனுபவமும் உங்களை முன்னேற தயார் செய்கிறது. உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். ஒரு விஷயத்திற்காக நீங்கள் கடுமையாக உழைத்தும் அது உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அது உங்களுக்காக உருவாக்கப்படவில்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வளர்ச்சிக்கு எது தேவையோ அதைத்தான் வாழ்க்கை எப்போதும் தரும். உங்கள் வாழ்க்கையில் எது நடக்க வேண்டுமோ அது எந்த சூழ்நிலையிலும் உங்களிடம் வரும். அது வரும் வரை உங்களை அதற்கு தகுதியுள்ளவராக மாற்றிக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எதுவும் தற்செயலாக நடப்பதில்லை. ஒவ்வொரு விஷயத்திற்கும் அதன் சொந்த நேரம் மற்றும் காரணம் உள்ளது. வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பமும் ஒரு காரணத்திற்காக நமக்கு கிடைக்கிறது. உங்களுக்காக எது விதிக்கப்பட்டிருக்கிறதோ அது சரியான நேரத்தில் உங்களிடம் வரும். அதை பெற நீங்கள் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறார், வாழ்க்கை பாதையில் இருள் சூழ்ந்து வெளி ஆதரவுகள் அனைத்தும் விலகும்போது ஒரு மனிதன் என்னை நினைத்தால் அவனுக்குள் ஒரு ஒளி உண்டாகும். அதை உலகின் எந்த சக்தியாலும் அணைக்க முடியாது.
நாம் வாழ்க்கையில் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் செல்லும்போது, ஒருவரை இழப்பது, தோல்வியை எதிர்கொள்வது, நோய் அல்லது பணப்பற்றாக்குறை போன்ற சூழ்நிலைகள் வரும்போது எல்லா வழிகளும் அடைப்பட்டது போல் உணர்கிறோம். இப்போது என்ன செய்வது, யாரிடம் செல்வது என்று யோசிக்கிறோம். இது போன்ற நேரங்களில் மக்கள் பெரும்பாலும் வெளிப்புற உதவியை நாடுகிறார்கள். ஆனால் உண்மையான சக்தி தனக்குள்ளேயே இருக்கிறது. அந்த சக்தி கடவுளை நினைப்பதால் உருவாகிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. ஒரு மனிதன் கடவுளை நினைக்கும்போது, அது ஸ்ரீ கிருஷ்ணராகவோ ராமனாகவோ சிவனாகவோ அல்லது வேறு எந்த வடிவமாகவோ இருக்கலாம், அவனது மனம் ஒரு ஆழ்ந்த அமைதியான மூலத்துடன் இணைகிறது. ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறார், என்னை தொடர்ந்து சிந்திப்பவர்களின் தேவைகளை நானே பூர்த்தி செய்கிறேன். இது வெறும் வார்த்தைகளல்ல, இது வாழ்க்கையின் ஒரு ஆழமான ரகசியம். நெருக்கடியில் நாம் கடவுளை அழைக்கும்போது அவர் கேட்கிறார். ஆனால் அதற்கு முன் நம் இதயம் லேசாகிறது, நம் பதற்றம் குறைகிறது, நாம் சிக்கியிருக்கும் மன அழுத்தம் நீங்கத் தொடங்குகிறது. இது இருட்டில் பயந்து உடனே தன் அம்மாவை அழைக்கும் குழந்தையைப் போன்றது. அம்மா அவனது பயத்தை முழுமையாக நீக்க மாட்டார். ஆனால் அவரது இருப்பு குழந்தைக்கு ஆறுதல் தரும். அதேபோல் கடவுளின் நினைவு ஒரு உணர்ச்சிபூர்வமான பாதுகாப்பாக மாறுகிறது. அதனால் பயம் மெதுவாக விலகிச் செல்கிறது. நாம் கடவுளின் பெயரை உச்சரிக்கும்போது நம் உள்ளே இருக்கும் ஆற்றல், அதாவது மனசக்தி விழித்தெழுகிறது.
நாம் பயப்படுவதற்கு பதிலாக தைரியசாலிகளாக மாறுகிறோம். நாம் கைவிடுவதை விட தீர்வுகளை தேடத் தொடங்குகிறோம். நம் எண்ணங்கள் நேர்மறையாகின்றன, ஏனென்றால் நம்மை யாரோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் அறிவோம். ஸ்ரீ கிருஷ்ணரே கூறுகிறார், நெருக்கடியில் என் பெயரை உச்சரிக்கும் பக்தன் என் நேரடி இருப்பை உணர்கிறான். இந்த அனுபவம் வெளி உலகத்திற்கு தெரிவதில்லை, ஆனால் அது அந்த மனிதனுக்கு உள்ளிருந்து ஒரு புதிய வாழ்க்கையை அளிக்கிறது. இதுவே மனசக்தி. துக்கத்திலும் சிரிப்பை தரும், பயத்திலும் நிலைத்தன்மையை தரும், இருட்டிலும் வெளிச்சத்தை உணர்த்தும் சக்தி. எனவே வாழ்க்கையில் நெருக்கடி வரும்போது அதை தவிர்க்க முயற்சிக்காதீர்கள், அதை தாங்கிக் கொள்ளுங்கள், ஆனால் தனியாக அல்ல. ஸ்ரீ கிருஷ்ணரின் நினைவுடன் அவரது பெயரின் ஆதரவு உங்களுக்கு அந்த சக்தியை தரும். அது எந்த புத்தகத்திலோ, எந்த மனிதரிடமோ அல்லது எந்த செல்வத்திலோ கிடைக்காது. இந்த சக்தி அர்ஜுனனுக்கு கிடைத்தது போல், மீராவுக்கு கிடைத்தது போல், நெருக்கடியில் கிருஷ்ணரை அழைத்த ஒவ்வொரு பக்தனுக்கும் கிடைத்தது போல் உங்கள் உள்ளேயே பிறக்கும். ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறார், வருபவர் போவார், பகல் வருகிறது, பிறகு இரவு வருகிறது, துக்கம் வருகிறது, பிறகு மகிழ்ச்சி வருகிறது. இந்த மாற்றத்தை புரிந்து கொண்டவன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் அமைதியாக இருப்பான். இந்த உலகம் நிலையான மாற்றம் கொண்டது. எதுவும் நிரந்தரமானதல்ல. இன்று இருப்பது நாளை இருக்காது.
இதுவே வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மை. இதை புரிந்து கொண்டால் மனிதன் தன் துக்கத்திலும் பொறுமையாகவும் தன் மகிழ்ச்சியிலும் பணிவாகவும் இருக்க முடியும். ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் தெளிவாக சொல்கிறார், அர்ஜுனா, குளிர்கோடை, இன்பம் துன்பம், லாபம் இழப்பு அனைத்தும் தற்காலிகமானவை. அவை வந்து போகின்றன. எனவே அவற்றை சகித்துக்கொள்ள கற்றுக்கொள். நம் வாழ்வில் துக்கம் வரும்போது அது ஒரு கடினமான சூழ்நிலையாகவோ, பொருளாதார நெருக்கடியாகவோ அல்லது அன்பானவர்களை பிரிவதாகவோ இருக்கலாம். நாம் உடைந்து விடுகிறோம். இந்த துக்கம் ஒருபோதும் முடிவடையாது என்று தோன்றுகிறது. ஆனால் ஒவ்வொரு இரவும் முடிவது போல் துக்கமும் முடிவடையும் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்கு நினைவுபடுத்துகிறார். இருளுக்குப் பிறகு வெளிச்சம் வருவது போல் ஒவ்வொரு வேதனைக்குப் பிறகும் ஆறுதல் வரும். ஒருமுறை ஒரு வயதான பக்தர் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தியில் மூழ்கியிருந்தார். அவரது வாழ்க்கையில் பல துக்கங்கள் வந்தன. அவரது மகன் நோய்வாய்ப்பட்டான். விவசாயம் நாசமானது. வீட்டில் உண்ண உணவு கூட இல்லை. கிராம மக்கள் அவர் வீணாக கடவுளை அழைக்கிறார், யாரும் கேட்பதில்லை என்று சொன்னார்கள். ஆனால் அவர் சிரித்துக்கொண்டே சொன்னார், இரவு எவ்வளவு நீண்டதாக இருந்தாலும் விடியல் நிச்சயம் வரும். கிருஷ்ணரின் கருணை காலம் மாறும்போதே வெளிப்படும். சில மாதங்களுக்குப் பிறகு அவரது மகனின் நோய் குணமாகியது. நல்ல மழை பெய்து வயல்கள் செழித்தன. கிராம மக்கள் ஆச்சரியப்பட்டனர். ஆனால் அந்த வயதானவர் அமைதியாக இருந்தார். அவர் கூறினார், கிருஷ்ணர் முதலில் எனக்கு துக்கம் கொடுத்து பொறுமையை வளர்க்க விரும்பினார். அதனால் மகிழ்ச்சி வரும்போது நான் அகங்காரம் கொள்ள மாட்டேன். இந்த கதை நமக்கு ஒவ்வொரு துக்கமும் ஒரு சோதனை என்றும் ஒவ்வொரு சோதனைக்கும் ஒரு முடிவு உண்டு என்றும் கற்பிக்கிறது. வாழ்க்கை நிலையானது அல்ல என்பதை மனிதன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகலுக்குப் பிறகு இரவு வருவது போல், இரவுக்குப் பிறகு பகல் வருவது போல் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையும் நிரந்தரமானது அல்ல. சில சமயங்களில் நாம் சிரிக்கிறோம், சில சமயங்களில் அழுகிறோம். ஆனால் இந்த சுழற்சியை புரிந்து கொண்டவன் அழுது கொண்டே சிரிக்கவும் சிரித்துக்கொண்டே பணிவாகவும் இருக்க முடியும்.
ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், என் மீது நம்பிக்கை வைப்பவர்களின் வாழ்க்கையில் இருள் ஒருபோதும் நிரந்தரமாக இருக்காது. விளைவுகளை தாங்கிக் கொள்ளும் தகுதியை அவர் அடைந்தவுடன் நான் அவருக்கான நேரத்தை தேர்வு செய்வேன். என் திட்டத்தில் தாமதம் இருக்கலாம், ஆனால் அநீதி ஒருபோதும் இருக்காது. நாம் வாழ்க்கையில் ஒரு இலக்கை நோக்கிச் செல்லும்போது நாம் எல்லாம் செய்துவிட்டோம் என்று அடிக்கடி உணர்கிறோம். கடின உழைப்பு, முயற்சி, பிரார்த்தனை இருந்தும் பலன் கிடைக்கவில்லை. நாம் காத்திருக்கிறோம், ஆனால் நேரம் நின்றுவிட்டது போல் தோன்றுகிறது. கடவுள் நம்மை மறந்துவிட்டாரா? நம் அழைப்பு அவரது காதுகளை அடைந்ததா இல்லையா என்று நினைக்கிறோம். ஆனால் அங்கே ஸ்ரீ கிருஷ்ணரின் இந்த ஆழ்ந்த செய்தி நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறது. தாமதம் இருக்கலாம், ஆனால் அநீதி இல்லை. சற்று யோசித்துப் பாருங்கள். ஒரு விதையை விதைத்தவுடன் அது பயிராக வளர்ந்தால் அது வலிமையாக இருக்குமா? இருக்காது. அது பூமியின் ஆழத்தில் இருக்க வேண்டும், இருளை தாங்க வேண்டும், நீர் மற்றும் சூரிய ஒளிக்காக காத்திருக்க வேண்டும். சரியான நேரம் வரும்போதுதான் அது முளைக்கும், வளரும், பிறகு ஒரு பெரிய மரமாக மாறும். கடவுளின் செயலும் இப்படிதான். அவர் நமக்கு உடனடியாக பலன் தருவதில்லை. ஏனெனில் அந்த பலன் நமது ஆன்மாவை வலிமைப்படுத்திய பின்னரே கொடுக்கப்பட வேண்டும். வாழ்க்கையில் பல முறை நமது விருப்பங்கள் உடனடியாக நிறைவேறுவதில்லை. ஒரு தேர்வு எழுதிய பிறகு, ஒரு வாய்ப்புக்காக தயாரான பிறகு, ஒரு கனவை கண்ட பிறகு தாமதம் ஏற்படும் போது நாம் உடைந்து போகிறோம். ஆனால் அவர்களுக்கு தெரியாதது என்னவென்றால், அந்த தாமதம் கடவுளின் அமைதியான உருவாக்கம். அந்த தாமதத்தில்தான் அவர் நமது முதிர்ச்சிக்கு வடிவம் கொடுக்கிறார். மண்விளக்கு சுடுவதற்கு நேரம் எடுக்கும் போல நமது கர்மங்களின் பலனும் பழுத்துதான் நம் வாழ்க்கையில் வருகிறது. புதிய நாள், புதிய விஷயங்களை பற்றி பேசுவோம். நேற்று தோற்றிருக்கலாம், ஆனால் இன்று புதிய தொடக்கத்தை தொடங்குவோம். ஆசைக்காகவோ புகழுக்காகவோ அல்லது யாருடைய அன்புக்காகவோ அல்ல, உங்கள் குடும்பத்திற்காக மட்டுமே நீங்கள் வெற்றி பெற வேண்டும். சூழ்ச்சியால் வெற்றியை பெறலாம், ஆனால் சிறப்பை அடைய முடியாது. கோபத்தின் அகம்பாவம் நீண்ட காலம் நீடிக்காது. மரணத்தின் கடிகாரம் எப்போதும் மாறாது. செல்வத்தை கொள்ளையடித்து சேரித்து வைத்தாலும் பாவத்தின் வருமானம் எப்போதும் பலன் தராது. நண்பர்களே, இந்த வீடியோவில் இவ்வளவுதான். இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் நிறைய கற்றிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். வீடியோவை விரும்பி பகிர்ந்து கருத்து பிரிவில் ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா என்று எழுத மறக்காதீர்கள். மேலும் இது போன்ற அறிவுபூர்வமான மற்றும் ஊக்கமளிக்கும் வீடியோக்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை அழுத்த மறக்காதீர்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் உங்களை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பார். உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா.